வணக்கம் நண்பர்களே, குறள் களஞ்சியத்திலிருந்து திருக்குறளுக்கு 7 வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம்.
இன்றைய அதிகாரம் செய்நன்றியறிதல். குறள் 101. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. உரை: நன்மையேதும் பெறாமல் செய்த உதவிக்கு உலகமும் வானமும் ஈடாகாது. குறள் 102. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. உரை: தகுந்த நேரத்தில் செய்த உதவி சிறியதானாலும் உலகை விட பெரியதாகும். குறள் 103. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. உரை: பயனை ஆராய்ந்து பார்க்காமல் செய்த உதவி கடலை விட பெரியது. குறள் 104. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். உரை: தினையளவு உதவி செய்தாலும் நன்றியுடையோர் பனையளவு பயனாய் போற்றுவர். குறள் 105. உதவி வரைத்தன்றுதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. உரை: கைமாறாக செய்த உதவியானது உதவி பெறுபவரின் பண்பினால் அளவிடப்படும். குறள் 106. மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு. உரை: மாசற்றவர்களின் உறவை மறக்கக்கூடாது. துன்பத்தில் துணை நின்றவர் நட்பை விலக்கக்கூடாது. குறள் 107. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவத்தங்கண் விழுமன் துடைத்தவர் நட்பு. உரை: துன்பத்தில் துணை நின்று உதவியவரின் நட்பை ஏழு பிறவிகளிலும் போற்றுவர் நன்றியுடையோர். குறள் 108. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. உரை: நன்றி மறப்பது நல்லதல்ல, தீமையை அன்றே மறப்பது நல்லதாகும். குறள் 109. கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும். உரை: கொல்லுமளவு தீமையை மறக்க அவர் செய்த ஒரு நன்மையை நினைக்கவும். குறள் 110. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. உரை: எந்த அறங்களை மறந்தவர்க்கும் வாழ்வுண்டு, நன்றி மறந்தவர்க்கு வாழ்வில்லை.
இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.